வெளிநாட்டு ஆசையால் ஒருவர் ஒரு கோடியே அறுபது லட்சத்தை இழந்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் போலீசிலே முறைப்பாடு கொடுத்த நிலையில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்தியினை பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, போதை மாத்திரைகளுடன் யாழ்ப்பாணம் ஐந்து சந்தி பகுதியில் பதினெட்டு வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அது தொடர்பான மேலும் பல தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, போலி அழைப்பின் ஊடாக ஆசிரியை ஒருவர் பணத்தை இழந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். வெளிநாட்டு ஆசையால் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை இழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வெளிநாடு செல்வதற்காக வெளிநாடு அனுப்புகின்றேன் என்று கூறிய வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஒரு நபருக்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினை வழங்கியிருக்கின்றார். நீண்ட காலமாகியும் அந்த நபரை அவர் அனுப்பவில்லை. அதாவது நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த காசு கொடுத்த அந்த நபரை வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த காசு வாங்கிய நபர் வெளிநாட்டுக்கும் அனுப்பவில்லை. அந்த பணத்தை திருப்பி கேட்ட போது அந்த பணத்தை அவர் கொடுக்கவும் இல்லை. இந்த நிலையில் தான் பணத்தை கொடுத்த குறித்த நபர் காங்கேசன்துறை விசேட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் இது தொடர்பாக முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருக்கின்றார். அதற்கமைய காங்கேசன்துறை விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் இது தொடர்பாக நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். அதற்கமைய வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த அந்த நபரை கைது செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக மல்லாகம் நீதிமன்றத்தில் குறித்த நபரை முற்படுத்திய நிலையில் அவரை எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கோடியே அறுபது லட்சம் என்பது எவ்வளவு பெரிய தொகை! அந்த தொகை இங்கு இருந்தால் குறைந்தபட்சம் அந்த தொகையை முதலிடுவதன் மூலமாக அல்லது ஒரு தொழிலை செய்வதன் ஊடாக, அதாவது சிறந்த வழியில் ஆராய்ந்து ஒரு தொழிலை செய்வதன் ஊடாக குறைந்தபட்சம் ஐந்து லட்சத்திற்கு மேலே வருமானம் ஈட்டக்கூடிய வகையிலே இருக்கும். ஆகவே இவ்வாறு இந்த நாட்டிலே, அதாவது யாழ்ப்பாணத்திலே ஐந்து லட்சம் ரூபாய் மாத வருமானம் பெற்றுக்கொண்டால் எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என்று நினைத்து பாருங்கள். அதாவது மிகவும் சிறப்பாக சொந்த ஊரிலே நன்றாக வாழக்கூடிய வகையிலே இருக்கும். ஆனால் இன்று வெளிநாடு செல்வதென்பது ஒரு காலத்தில் உயிர் பாதுகாப்பிற்காக, அதாவது உயிர் அச்சுறுத்தல் இங்கு இருக்கின்றது, உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சென்றார்கள். அது தவிர யுத்தம் காரணமாக அந்த காலத்திலே சென்றார்கள். அதற்கு பிறகாக பொருளாதார ரீதியாக குடும்பம் மிகவும் வறுமைப்பட்டிருக்கிறது. காணியை விட்டோ நகையை விட்டோ ஒருவர் போனால் அந்த குடும்பத்தை மேம்படுத்தலாம் என்று போனார்கள். இன்று அனைத்து வசதிகளும் இங்கு இருக்கின்றது, உயிருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் ஒரு கௌரவத்திற்காக வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழலுக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள், போய்கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர வெளிநாடு சென்றால் தான் காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலையும் தற்பொழுது யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணத்திலே இருக்கின்றது என்பதும் உண்மை. ஆகவே கேட்கின்ற போது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே ஒரு பெண்ணை காதலித்தால், இங்கிருக்கின்றதும் முக்கியமாக ஜாலிலே ஒரு பெண்ணை காதலித்தால் நாங்கள் வெளிநாட்டில் தான் முடித்து வைப்போம் என்று பெற்றோர் கூறுகின்றார்கள். ஆகவே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக வெளிநாடு செல்லுகின்ற இளைஞர்களும் இருக்கின்றார்கள். இது தொடர்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இப்படியான ஒரு சூழல் தான் இங்கு இருக்கின்றது. எனவே தமிழர்களின் எண்ணிக்கை இங்கு மிக மிக குறைவாக இருக்கின்றது, பிறப்பு வீதமும் குறைவாக இருக்கின்றது. இங்கிருக்கின்றவர்களும் வெளிநாட்டுக்கு சென்று கொண்டிருந்தால் நாளை இந்த நாட்டிலே தமிழர்கள் என்கின்ற ஒரு இனம் இல்லாமல் போவதற்கான வழிவகைகள் இருக்கின்றது. ஆக இது தொடர்பாக யோசிக்க வேண்டும். தேவையில்லாமல் கௌரவத்திற்காக போவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது தவிர வெளிநாட்டிலிருந்து இங்கு வருபவர்கள் ஒரு மாதம் இங்கு வந்து ஜொலியாக காசுகளை வாரி இறைத்து செலவழிக்கின்ற போது ஆக அவர்கள் எப்படி வாழுகின்றார்கள் என்பது தொடர்பாக நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஆனால் அங்கே சென்றால் தான் அவர்களின் கஷ்டம் தெரியும். இங்கு வந்து செலவழிக்கின்றவர்களும் வெளிநாட்டுக்கு சென்று கஷ்டப்படுகின்றனர். ஆகையால் அந்த போலி பிம்பங்களையும் இந்த போலி காட்சிகளையும் பார்த்துவிட்டு வெளிநாடு செல்வதற்காக தேவையில்லாமல் முயற்சிக்காதீர்கள். அப்படி முயற்சித்தால் கூட சரியான நிறுவனங்களூடாக, அதாவது வெளிநாட்டு நிறுவனங்களூடாக, அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களூடாக ஆராய்ந்து உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சமூக வலைதளத்தில் வருகின்ற போலி விளம்பரங்களை நம்பி ஏமாறாதீர்கள். அதை விட முக்கியமாக தேவையில்லாமல் வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் ஒரு முறை உங்களது முடிவை பரிசீலனைக்கு உட்படுத்துங்கள். போனால் கஷ்டப்படுவீர்கள். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் பதினெட்டு வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் ஐந்து சந்தை பகுதியிலே குறித்த இளைஞன் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசேட தகவலுக்கு அமைய, அதாவது இவ்வாறு ஒரு இளைஞன் போதை மாத்திரைகள் நிற்கின்றார் என்கின்ற ரகசிய விசேட புலனாய்வு தகவலுக்கு அமைய மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினர் இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் குறித்த இளைஞனை கைது செய்திருந்தார்கள். தொடர்ந்து அந்த இளைஞனிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட போது அவரது வீட்டிலிருந்து மேலதிகமாக எழுபத்தி ஐந்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இளைஞனை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நேற்று மாலை செய்திகள் வெளியாக இருந்தது. இவ்வாறு குறித்த பதினெட்டு வயதுடைய இளைஞன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இளைஞர்கள், யுவதிகள் எல்லாம் வந்து போதை மாத்திரைகள் விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அண்மையில் கூட, அதாவது சில தினங்களுக்கு முன்னர் கூட யாழ்ப்பாணத்திலே இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அது தவிர அவரது தாயார் சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின்றது. அவரின் சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் சொன்னால் அவரும் போதை வஸ்துக்களை விற்பனை செய்தவர் என்று கூறப்படுகிறது. ஆகையால் தாய் மகன் என்று பலரும் மீண்டும் மீண்டும் சிறை தண்டனை விதித்தால் பிறகு சிறை தண்டனை முடித்துவிட்டு வந்து கூட இவ்வாறு போதைப்பொருள் விற்பனையிலே ஈடுபடுகின்றார்கள். அந்த அளவிற்கு மோசமாக போய்கொண்டிருக்கின்றது யாழ்ப்பாணம். எனவே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள் இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். உண்மையிலே ஒரு சமூகம் அழிந்து கொண்டிருக்கின்றது, அதனை தடுத்து நிறுத்த வேண்டும். இது தொடர்பாக தொடர்ந்து நான் பேசி வருகின்றேன், வலியுறுத்தி வருகின்றேன். போதையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் அது அதிக அளவிலே இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திற்கு சென்று இரண்டு நாட்கள் நின்றுவிட்டு செல்லுகின்ற வேற்று நாட்டவர்கள், முக்கியமாக இந்தியாவிலிருந்து வருகின்ற தொழிலதிபர்கள் கூட இந்திய ஊடகங்களுக்கு சென்று யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் பாவனை இருக்கின்றது, தற்காலத்து இளைஞர்களிடம் இருக்கின்றது நேர்காணல் கொடுக்கின்ற அளவிற்கு அப்பட்டமாக வெளிப்படையாக அங்கு போதை வஸ்து பாவனைகள் என்பது வியாபித்து இருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இது தொடர்பாக கவனம் செலுத்துங்கள். முக்கியமாக இந்த சமூகத்தையும் இந்த இளைஞர்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை முதலில் செய்யுங்கள், அதற்கு பிறகுதான் மிகுதி எல்லாமே. மற்றொரு செய்தியாக, போலி தொலைபேசி அழைப்பின் ஊடாக ஆசிரியர் ஒருவர் பணத்தை இழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. பதுளை கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலையில் கல்வி கற்பித்து வருகின்ற ஆசிரியர் ஒருவருக்கு ஒரு தொலைத்தொடர்பு வலையமைப்பில் இருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்கின்றது. உங்களுக்கு பரிசொன்று விழுந்திருக்கிறது, உங்களது வங்கி இலக்கத்தையும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் உள்ளிட்ட சில விவரங்களை அந்த ஆசிரியரிடம் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியையும் அனுப்பி வைத்திருக்கின்றார். இவ்வாறு அந்த விவரங்களை எல்லாம் அனுப்பி சில நிமிடங்களுக்கு பின்னர் அந்த ஆசிரியையின் செல்போனுக்கு ஒரு குறுந்தகவல் வந்திருக்கின்றது, அதாவது குறுஞ்செய்தி வந்திருக்கின்றது. அது என்னவென்று கேட்டால், உங்களுடைய கணக்கில் இருந்த ஐம்பதினாயிரம் ரூபாய் பணம் இன்னொரு நபருக்கு, அதாவது இன்னொரு கணக்குக்கு பரிமாற்றப்பட்டது தொடர்பான அந்த குறுஞ்செய்தி. அதுக்கு பிறகுதான் ஆசிரியைக்கு தெரிந்திருக்கிறது, எனது கணக்கில் இருந்து சட்டவிரோதமாக அல்லது எனது கணக்கை அவர்கள் கைது செய்து அதனூடாக பணத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்பது. ஆகவே இது தொடர்பாக மிக மிக அவதானமாக இருங்கள். தொடர்ந்து இது தொடர்பாக பல செய்திகளை வெளியிட்டு வருகின்றேன். அதை விட நேற்று முன்தினம் கூட ஒரு செய்தியை இந்த JK report எனப்படுகின்ற யூடியூப் சேனலை நான் வெளியிட்டிருந்தேன். எனக்கே இவ்வாறு அலைபேசி அழைப்பு வந்தது. ஆகையால் இந்த மோசடி அலைபேசி அழைப்புகள், பரிசு விழுந்திருக்கின்றது உங்களது வங்கி இலக்கத்தை தாருங்கள், அல்லது பரிசு விழுந்திருக்கின்றது நீங்கள் ஐம்பதினாயிரம் இந்த வங்கி இலக்கத்துக்கு போடுங்கள் என்று ஏதாவது அழைப்பு வந்தால் முதலில் அந்த அழைப்பை துண்டித்து விட்டு எந்த நிறுவனத்திலிருந்து அவர்கள் கதைப்பதாக சொல்லுகின்றார்களோ அந்த நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ இலக்கத்திற்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு விவரத்தை கேட்கலாம். அல்லது அந்த அலுவலகங்கள் மாவட்ட ரீதியாக இருக்கும், அங்கு சென்று நீங்கள் விவரங்களை கேட்டால் உண்மை தெரிய வரும். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீத அழைப்புகள் போலி அழைப்புகள் தான். அதை நம்பி நீங்கள் பணத்தை இழந்துடாதீர்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.